om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். இந்த திருச்செந்தூர் murugan உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்வதற்காக தான் அவசர அவசரமாக ஓடோடி வந்துள்ளேன் என் செல்வமே. இப்போது உன் வாழ்க்கையில் இருக்கிற எந்த விஷயத்தை நினச்சும் நீ மனசு உடஞ்சு போக வேணாம். துணிவோடு தைரியத்தோட உன்னுடைய வேலைகளில் மட்டும் கண்ணும் கருத்துமா கவனமாக நீ செய்யும்போது கண்டிப்பாக எல்லா விஷயங்களும் சரியாயிடும். அது மட்டுமல்ல, எல்லாத்தையுமே புதுசு புதுசாக கற்றுக்கிட்டே இரு. வாழ்க்கையில் என்ன வந்தாலும் எது போனாலும் அதை ஏற்றுக்கிற மனப்பக்குவமும் தினமும் வாழ்க்கையில் முயற்சிகளை கொஞ்சம் அதிகப்படுத்தணுன்ற எண்ணமும் அதற்கேற்ற கடின உழைப்பும் உன்கிட்ட இருக்கிறத பார்த்துட்டு தான் உனக்கான நல்லதை செஞ்சு உன் வாழ்க்கையை உயர்த்தணுங்கிறதுக்காகவே இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் உன்னை தேடி வந்திருக்கேன் என் செல்வமே. இந்த உலகத்தில் ஒரு மனிதனுக்கு கல்வியும் திறமையும் தான் வாழ்க்கையின் பாதுகாப்பாக இருக்கு. நீ படித்த படிப்பும் உன்னுடைய திறமையும் கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வழியில் உனக்கு உதவி செஞ்சு வழிகாட்டி உன்னை உயர்த்தத்தான் போகுது. தினமும் குறைஞ்சபட்சம் ஒரு பத்து நிமிஷமாவது ஏதாவது ஒரு புது விஷயத்தை கற்றுக்கிறதுக்காக முயற்சி செய். துணிவு என்பது வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகளை சந்திப்பது மட்டுமல்ல, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் வளர்ச்சிக்கு தயாராக இருப்பதும் அவனை தயார்படுத்துவதும் கூட துணிவுதான். நீ எப்போதும் எந்த வேலையாக இருந்தாலும் தைரியமாக செய்ய பழகு. மனித வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒரே நாளில் தீந்துராது. ஆனால் நீ பொறுமையாக இருந்தீன்னா கண்டிப்பாக உன்னால் வெற்றியை சுவைக்க முடியும். நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உன் மனசு எப்படிப்பட்ட சிக்கல்களையும் கடந்து வந்துடும். தினசரி உன் வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருந்தாலும் அதற்கான தீர்வை கொடுத்து உன்னை முன்னேற்ற தயாராகவே உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். நான் சொல்கிறத மட்டும் நல்லா கவனமாக கேட்டுக்கோ. பிரச்சனைகள் வந்தாலே அது உன்னை சோதிப்பதற்காக மட்டுமே வந்திருக்கு. பிரச்சனைகள் மூலமாக நீ அழிஞ்சு போயிட மாட்ட, உன் வாழ்க்கை முடிஞ்சு போயிடாதுன்ற அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கோ என் செல்வமே. தினசரி உன் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளை பார்த்து பார்த்து நீ பயப்படவே வேண்டாம். துணிவோடு நீ எதை அணுகினாலும் கண்டிப்பாக பிரச்சனை சரியாயிடும். எந்த விஷயத்தையும் பயந்துக்கிட்டே பார்த்தீன்னா அது பெருசாகவே செய்யும். ஆனால் துணிஞ்சு தைரியமாக நின்னா எல்லாமே காணாமல் போயிடும். துணிவும் தைரியமும் கொண்ட என் அன்பு பிள்ளையான உன்னை யாராலும் தோற்கடிக்க முடியாது. பிரச்சனைகளை விட அதற்கான தீர்வை நான் உனக்கு பெருசாக கொடுப்பதற்காக காத்துக்கிட்டு இருக்கேன். வாழ்க்கைங்கிற பயணத்தில் பிரச்சனைகளும் சோதனைகளும் தோல்விகளும் தவிர்க்க முடியாததாக உன்னை நோக்கி வரத்தான் செய்யும் என் செல்வமே.
எந்த பிரச்சனை வந்தாலும் எந்த சோதனை வந்தாலும் அது உன்னை உடைக்க முயற்சி செஞ்சாலும் நீ தைரியமா இருந்து அதை தூக்கி எறிஞ்சிட்டு உன் வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. ஒரு சில மனிதர்கள் பிரச்சனைன்னு நினைச்சாலே பயந்து ஓடுறாங்க. ஆனா நீ துணிவான பிள்ளையாக அந்த பிரச்சனைகளை நேருக்கு நேராக பார்த்து இதை நான் சமாளிக்கிறேன்னு சொல்லி முடிவெடு. பயந்து ஓடுனீனா பிரச்சனை உன்னை துரத்தும். ஆனா உனக்கு நீயே தைரியம் சொல்லிக்கிட்டு என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம்னு அதை எதிர்கொண்டால் அது உன்னை விட்டுட்டு ஓடி போயிடும் என் செல்லமே. எப்போது எந்த விஷயம் நீ நினைச்சது போல நடக்காம போய் அது தோல்வி நீ நினைச்சீனா அந்த தோல்விதான் வெற்றிக்கான படிக்கட்டுக்கான வழின்றதை புரிஞ்சுக்கோ. தோல்விங்கிறது ஒரு முடிவல்ல, அது ஒரு பாடம். தினசரி உன் வாழ்க்கையில எந்த விஷயமும் நீ திட்டமிட்டது போல நடக்காது. ஆனா எல்லா தோல்விகளும் கண்டிப்பா உன்னை வலிமையாக்குன்றதை புரிஞ்சுக்கோ. தினமும் உன் வாழ்வில் நடக்கும் விஷயங்களை பார்த்து கத்துக்கோ. இன்னும் இன்னும் சிறப்பாக நீ முயற்சி செய்யும் போது தோல்வி கூட உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுத்திடும் என் செல்வமே. வீட்டில் பண தேவை இருக்கு, வாழ்க்கையில பணம் குறைவா இருக்குன்னா அதுக்காக மனசு உடைஞ்சு போயிடக்கூடாது. இந்த உலகத்துல இன்னைக்கு மிகப்பெரிய வெற்றியாளர்களாகவும் கோடீஸ்வரர்களாகவும் சம்பாதிச்சு வாழ்பவர்கள் எல்லாருமே ஆரம்பத்துல ஒண்ணுமில்லாம வாழ்ந்தவங்க தான். அவங்களுடைய கடின உழைப்பும் நேர்மையும் விடாமுயற்சியும் தான் அவர்களை இந்த அளவுக்கு உயர்த்திருக்கு. கண்டிப்பா நீயும் நம்பிக்கையோட உன்னுடைய உழைப்பையும் விடாமுயற்சியையும் மேற்கொள்ளும் போது உன் வாழ்க்கையும் நிச்சயம் புணரும். சண்டை போடுறதுனால எந்த குடும்பத்திலையும் பிரச்சனைகள் சரியாக போவதில்லை. எந்த குடும்பத்துக்கும் சண்டை நல்ல வழியும் கிடையாது. அன்பும் சரியான புரிதலும் தான் குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய நல்வழிகள். உன் வாழ்க்கையில பிரச்சனை வந்துச்சுன்னா நீ தான் முதல்ல அமைதியாக இருக்கணும். நீ அமைதியாக இருப்பதற்கே கூட ஒரு துணிவு வேண்டும் தெரியுமா? பிரச்சனை வந்தா கத்தி பேசுறதுக்கும் சண்டை போடுறதுக்கும் உணர்ச்சி வசப்பட்டு நடந்து கொள்வதற்கும் எந்த பக்குவமும் தேவையில்லை, தைரியமும் துணிவும் தேவையில்லை. ஆனா பிரச்சனையோ சண்டையோ வரும்போது அமைதியாக விட்டு கொடுத்து அடங்கி போறதுக்கு தான் ஒரு மிகப்பெரிய துணிவு வேண்டும். கண்டிப்பா பொறுமையா நீ விட்டு கொடுத்து அனுசரிச்சு போனீனா இந்த திருச்செந்தூரா நானே வந்து உன் வாழ்க்கையில அனைத்தையும் நல்லபடியாக முடிவுக்கு கொண்டு வருவேன். உனக்குன்னு பெரிய பெரிய கனவுகளை வச்சுக்கோ. அந்த கனவை நனவாக்கி உன் வாழ்க்கையில முன்னேற்றமும் வெற்றியும் கிடைப்பதற்கான வழிகளை இந்த murugan நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே.
இப்போது உன் வாழ்க்கையில நீ வறுமையில இருந்தாலும் சரி, தோல்வியில இருந்தாலும் சரி, சிக்கல்களிலும் சிரமங்களிலும் இருந்தாலும் சரி, இது எல்லாவற்றையும் தாண்டி உன் நம்பிக்கைக்கும் உழைப்புக்கும் துணிவுக்கும் சேர்த்து உன் வாழ்க்கைய நான் உச்சத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பேன். இப்போது உன் வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் கவலைகளையும் நினைச்சு சோர்ந்து போகாதே. பயங்கிறது தோல்விக்கான கதவு, துணிவுங்கிறது வெற்றிக்கான கதவு. இப்போ சொல்லு, பயத்தை தொட போறியா அல்லது துணிவோட தொடர போறியா? துணிவோட உன் வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. பிரச்சனைகள் வராமலே இருந்தா ஒரு மனுஷனுக்கு தைரியமும் துணிவும் வந்து வலிமையாக மாட்டான். பிரச்சனைகள் வரும்போதுதான் அவர்களுடைய வலிமை வெளிப்படும். இப்போதும் உன் வலிமையை வெளிப்படுத்தவும் உன்னுடைய திறமையை அதிகப்படுத்தவும் தான் நான் சில பிரச்சனைகளை கொடுத்து வச்சிருக்கேன். கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கையில எல்லாமே சரியாக போகுது. ஒரு மனிதனின் வாழ்க்கைங்கிறது சவால்களே இல்லாமல் இருக்க முடியாது. ஆனால் ஒவ்வொரு சவாலுக்கும் ஒரு தீர்வு கண்டிப்பாக இருக்கும். இப்போது நீ சந்திக்கிற பிரச்சனைகளுக்கும் நான் நல்ல தீர்வை கொடுத்து உன் வாழ்க்கையை சந்தோஷமாக ஆக்கி தர்றேன். வாழ்க்கையில செலவு அதிகமாயிட்டே இருக்கு, ஆனால் அதுக்கேற்ற வருமானமே இல்லை. என்னதான் பண்றதுன்னு யோசிக்கிறதுக்கு பதிலாக தேவையில்லாத செலவுகளை முடிஞ்ச அளவுக்கு குறைக்க பழகு. கொஞ்சம் கொஞ்சமா கூடுதலா வேலை வாய்ப்புகளை தேடு. உன்னுடைய உழைப்பை அதிகப்படுத்து. இதன் மூலமா பண கஷ்டம் ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். அதே போல குடும்பத்துல சண்டை சச்சரவு, அமைதி இல்லாம நிம்மதி இல்லாம இருக்கிறதுக்கு பதிலாக அன்போட பொறுமையோட பேசு, விட்டு கொடுத்து அனுசரிச்சு போ. இதெல்லாம் செய்யும்போது புரிதல் இல்லாத கோபம் அங்கு முடிவுக்கு வந்து அன்பும் புரிதலும் பாசமும் பிணைப்பும் அதிகமாகும். உன் வேலைகளையும் கடமைகளையும் நினைச்சு மன அழுத்தம் கொள்ளாதே. வேலைக்கு முன்னுரிமை கொடுத்து திட்டமிட்டு எல்லாத்தையும் சரியா செஞ்சுக்கிட்டே தேவையான நேரத்தில் கொஞ்சம் ஓய்வெடுக்கவும் நேரம் ஒதுக்கு. தொடர்ந்து விடாமுயற்சியும் வேலையும் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அது மன அழுத்தத்தை தான் கொடுக்கும். கொஞ்சம் ஓய்வெடுக்கும் போது உடலுக்கு அது கொஞ்சம் அமைதியையும் மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கூட கொடுக்கும் என் செல்வமே. படிப்புல கொஞ்சம் பின்தங்கி இருக்கும் பிள்ளைகளும் எதை நினைச்சும் சோர்ந்து போக வேண்டாம். கத்துக்கிறதுக்கு வெக்கப்படவே கூடாது. தெரியாததை யாரா இருந்தாலும் கேட்டு தெரிஞ்சிக்க தயாராகு. முயற்சி செஞ்சா யாரா இருந்தாலும் வெற்றி பெற முடியும். கண்டிப்பா உன் வாழ்க்கையிலையும் நீ மாபெரும் வெற்றி பெறத்தான் போகிறாய். உன்னுடைய நோய் நொடியையும் உடல் பலவீனத்தையும் குறைத்து சரி செஞ்சு உனக்கு மன உறுதியை கொடுத்து மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு அடித்தளமாக ஆக்கி காட்டுறேன். மற்றவங்க உன்னை என்ன சொன்னாலும் யாருடைய விமர்சனத்தையும் கேட்டு கவலை கொள்ளாதே. உனக்கு எது சரின்னு தோணுதோ நீ நம்புகிற விஷயத்தை மட்டும் சிறப்பாக துணிவோடு செய்துவிடு.
எல்லா விஷயங்களும் இனி உனக்கு நல்லதாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். என்னால் முடியாதுன்ற எண்ணம் உனக்குள்ள வரவே கூடாது. தோல்வியை ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்யும்போது கண்டிப்பாக வெற்றி நிச்சயம் உண்டாகும். துணிவோடும் தைரியத்தோடும் இருக்கக்கூடிய நீ தோல்வியிலிருந்து அடுத்த படிக்கு போய் நிச்சயமாக வெற்றி பெறுவாய். இந்த முருகனின் ஆசீர்வாதத்தோட நீ வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக செய்யத்தான் போகிறாய் என் செல்வமே.